நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவினுடைய பிரசிடென்ட் முய்சு அவர்கள் வந்து கூடிய விரைவில் இந்தியாவுக்கு ஒரு அரசு முறை பயணம் மேற்கொள்ளுவார். அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் ஆஃபீஸ் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஜூன் மாதம் தாங்க அவர் வந்தார். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்களினுடைய அந்த பதவியேற்பு விழாவுக்கு வந்துட்டு அவர் வந்தார். அடுத்து ஒரு 2 மாதத்துலேயே இரண்டாவது பயணம், மீண்டும் ஒரு பயணம். எதற்காக இந்த பயணம்? ஐயா சாமி மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி கெஞ்சிக்கிட்டு வந்துட்டு முய்சு வந்துட்டு வரப்போகிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இப்போ மாலத்தீவுக்கு வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. முய்சுவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, மண்டை காஞ்சிக்கிட்டு இருக்கிறார் மனுஷன். ஸோ மாலத்தீவுக்கு அப்படி என்ன நெருக்கடி, எதனால் வந்துட்டு இப்போ இந்தியா கிட்ட சரணாகதியாக வந்து அவங்க வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. சரி, வீடியோட ஆரம்பத்திலேயே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, முய்சு அவர்கள் வந்துட்டு இந்தியாவுக்கு வரப்போகிறாரு, அந்த அறிவிப்பு வெளியாகுது. அதே நேரத்திலேயே இன்னொரு முக்கியமான ஒரு அறிவிப்பும் வெளியாகுது. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களை வந்து 3 மால்தீவ்ஸ் மினிஸ்டர்ஸ் பயங்கரமாக விமர்சனம் பண்ணாங்க. அந்த 3 பேர் எப்போ விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா, நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் லட்சத்தீவு வந்துட்டு போயிருந்தார். அந்த நேரத்தில் அவங்கள நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ரொம்ப மோசமாக கொச்சையாக வந்துட்டு விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அந்த 3 பேர்த்தில் 2 பேர் இப்போ பதவி விலகி இருக்கிறாங்க. அந்த செய்தியும் இப்போ தான் வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறாங்க. எதற்காக பதவி விலகி இருக்கிறார்கள்? அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனிப்பட்ட காரணங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்களுக்கு பெரிய நெருக்கடி வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. என்ன நெருக்கடி யாருக்கும் வந்துட்டு தெரியாது. அவங்க இப்போ பதவியில் கிடையாது, ரிசைன் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ முய்சு வந்துட்டு ஏன் இந்தியா வர்றாரு? முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மாலத்தீவினுடைய அந்த பொருளாதார சூழல் படு மோசமாக வந்துட்டு இருக்கு. இலங்கையோட அந்த மிகப்பெரிய அந்த ஒரு எக்கானமிக் டிசாஸ்டர் ஏற்பட்டுச்சுல்ல, ரொம்ப மோசமான ஒரு பொருளாதார சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டுச்சுல, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை மாலத்தீவினுடைய வாசலில் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் மாலத்தீவுக்கு மிகப்பெரிய லெவலில் உதவி பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா. நம்ம வந்து ஒரு டெட் ரிலீஃப் வந்துட்டு வழங்கியிருக்கிறோம். அவங்க வந்து அந்த லோனை ரீபே பண்ணணும் இந்தியாவுக்கு. ஸோ அதில் ஒரு சில சலுகைகள் வந்துட்டு நம்ம வழங்கியிருக்கிறோம். சீனா கூட வந்துட்டு வழங்கலை. ஸோ சீனா கிட்ட அவங்க பெரிய அளவு கடன் பட்டிருக்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக இந்தியா கிட்ட வந்துட்டு கடன் பட்டிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம உதவி பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக முய்சு வந்து இந்தியாவிற்கு வர வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஜூன் மாதம் நீங்கள் வந்தீங்களா, திருப்பி வாங்க, உங்கள்கிட்ட ஒரு சில விஷயங்களை பேசணும் அப்படின்ற மாதிரியான நிலைமை தான் வந்துட்டு இப்போ போயிட்டு இருக்கு. போன மாதம் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் மால்தீவ்ஸ் வந்துட்டு போயிருந்தார். அப்போ 2 முக்கியமான விஷயங்கள் வந்து முடிவு செய்யப்பட்டன. ஒன்று, நம்மளுடைய யூபிஐ பேமெண்ட் சிஸ்டம் மாலத்தீவில் இன்ட்ரடியூஸ் செய்யப்படும். ரெண்டாவது, 1000 மால்தீவ்ஸில் இருக்கக்கூடிய சிவில் சர்வன்ட்ஸ் இந்தியாவுக்கு ட்ரைனிங் வருவாங்க. அவங்க இந்தியாவுக்கு ட்ரைனிங் வர்றதை ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவது, மக்களை வந்துட்டு ஆளுவது, மக்களை வந்துட்டு அப்படியே கேப்சர் பண்ணுவது, அதில் அது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் அகாடமிக்கு நிறைய பேர் ட்ரைனிங் வந்துட்டு வந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ் வந்துட்டு வந்தாங்க. அவங்க இன்ன வரைக்கும் இந்தியா மீது அவ்வளோ விசுவாசமாக வந்துட்டு இருப்பாங்க. இந்தியா பற்றி அவ்வளோ நல்ல விதத்தில் வந்துட்டு அவங்க பேசுவாங்க. ஒரு நல்ல டைஸ் வந்துட்டு மெயின்டைன் ஆகணும் அப்படின்னா அந்த பீப்புள் டு பீப்புள் டைஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் அதிகமாகணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒப்பந்தம் வந்து இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்கு. 1000 சிவில் சர்வன்ட்ஸ் இந்தியாவுக்கு ட்ரைனிங் வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய கோல் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்படி போன மாதம் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் மால்தீவ்ஸ்க்கு போயிருந்தப்போ நிறைய முக்கியமான முடிவுகள் வந்து மேற்கொள்ளப்பட்டன நண்பர்களே. சரி, மாலத்தீவினுடைய பொருளாதார சூழல் எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது? மாலத்தீவுக்கிட்ட வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ அந்நிய செலாவணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. $50 மில்லியன் தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. அவங்க வெளிநாட்டு கடனே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு திருப்பி செலுத்த வேண்டிய ஒரு நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ இதை வச்சுட்டு அவங்களால கண்டிப்பாக வந்துட்டு பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இறக்குமதிக்கு, இம்போர்ட்டுக்கு வந்துட்டு அவங்க பெரிய அளவுக்கு செலவு செஞ்சாகணும். ஸோ அதற்கும் வந்துட்டு அவங்களால வந்துட்டு முடியலை. இன்னொரு விஷயம் நான் கேள்விப்பட்டேன், இஸ்லாமிக் ஷரியா பாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சுக்குக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாண்ட் வந்துட்டு மால்தீவ்ஸும் வந்துட்டு இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பாண்டில் வந்து நிறையா பெரிய முதலீட்டாளர்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பிளாக் ராக், அப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கவர்மெண்ட் பேங்க். இப்போ அந்த பாண்ட் வந்து கொலாப்ஸ், மால்தீவ்ஸ் இஷ்யூ பண்ண அந்த பாண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொலாப்ஸ் ஆகிற ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. இலங்கைக்கு எப்படி ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டதோ அதே சூழ்நிலை, அதான் நான் திருப்பியும் சொல்லிக்கிறேன், மாலத்தீவினுடைய வாசலில் வந்து நின்றுருக்கு நண்பர்களே. இந்த நேரத்தில் மியூசியம் வந்துட்டு கொஞ்சம் பின்னாடி திரும்பி அவர் செஞ்ச விஷயங்கள்லாம் பார்த்தா அவர் மூஞ்சியில் அவரே காரி துப்பிக்குவார். அந்த அளவுக்கு இந்தியாவுக்கு எதிரான ஒரு மோசமான campaign, anti India campaign, get out India அப்படின்றத சொல்லி தான் அவர் வந்துட்டு ஆட்சிக்கே வந்தார். அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்தார். இன்னொரு விஷயம் பாருங்க, அவருக்கு மக்கள் சப்போர்ட்டும் பெரிய அளவுக்கு வந்துட்டு இருந்தது. பிரசிடென்ஷியல் எலெக்ஷனில் ஒரு டைரக்ட் எலெக்ஷன் மாதிரி ஏது அதில் பயங்கரமான வாக்கு வித்தியாசத்துல வந்துட்டு அவர் ஜெயிக்கிறாரு. அடுத்து பார்லிமெண்ட்ல அவருக்கு மெஜாரிட்டி இல்லை, ஆனால் அடுத்து நடக்கக்கூடிய அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் வந்துட்டு அவருக்கு பெரிய மெஜாரிட்டி வந்துட்டு வருது. ஸோ அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சாலிட் மேண்டேட், ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்ல அவர் இன்னமும் இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்களை செஞ்சிருக்க முடியும். ஆனால் முடியலை. அந்த பொருளாதார சூழ்நிலை வந்துட்டு அவருக்கு கை கொடுக்கல, கடவுள் வந்துட்டு அவருக்கு கை கொடுக்கல. அங்கே இருக்கக்கூடிய மக்களும் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க அப்படின்றது என்னுடைய கருத்து நண்பர்களே. ஆனால் இப்போ அதே மக்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. எந்த நேரத்துக்கும் நம்ம வீதிக்கு வரலாம், எந்த நேரத்துக்கும் நம்ம வந்து ஏடிஎம்மை போயிட்டு ஏடிஎம் வாசலில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு அச்சத்தில் மால்தீவ்ஸ் மக்கள் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு அங்கே நிலைமை வந்து தலைகீழாக மாறி இருக்கிறது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதனால் ஐயா வந்து இந்தியாவுக்கு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு விஷயம் நான் ஒன்று படித்தேன். என்ன அப்படின்னா, போன வாரம் நியூ டெல்லியில் இந்தியாவுக்கும் மால்தீவ்ஸ்க்கும் ஒரு இடையில ஒரு டிஃபென்ஸ் டயலாக் வந்துட்டு நடந்திருக்கு. அதாவது பாதுகாப்பு ரீதியிலான ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. அதில் நிறைய முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. டிஃபென்ஸ் டைஸ் அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவது, அடுத்து பைலேட்ரல் மிலிட்ரி எக்ஸசைஸ் எப்போ நடத்துவது அப்படின்ற சம்மந்தமாலாம் பேசியிருக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தையில் கண்டிப்பாக சீனா சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளுடைய அதிகாரிகள் சொல்லியிருப்பாங்க. சீனாவினுடைய உளவு கப்பல் வருது, அதனால இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய செக்யூரிட்டி த்ரெட் வந்துட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அதனால மாலத்தீவு எடுத்த நிறைய முக்கியமான முடிவுகள், மாலத்தீவுன்னு சொல்ல வேணாம், மியூசு எடுத்த நிறைய முக்கியமான முடிவுகளை அவரே திரும்ப பெற வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துட்டு அவர் தள்ளப்பட்டு இருக்கிறார். அவர் நினைச்சிட்டு இருந்தார், இந்தியன் ட்ரூப்ஸை வெளியே அனுப்பிச்சிட்டு சைனீஸ் ட்ரூப்ஸை கொண்டு வந்துடலாம் அப்படி இப்படின்னு நிறையா நினச்சிட்டு இருந்தாருங்க அவர். அவருக்கு வந்து இந்தியா மேலே அவ்வளோ வெறுப்பு. ஆனால் இப்போ அவர் எடுத்த முடிவையே வந்துட்டு அவர் திருப்பி யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு ஏற்பட்டிருக்கு. அதான் ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எங்கள் ஃபிசிக்ஸ் சார் சொன்னது ஞாபகம் வருது, கூரை ஏறி கோழி பிடிக்காதவன் வானம் ஏறி வைகுண்டம் வந்துட்டு போனானா. அந்த அளவுக்கு நிறையா விஷயங்களை இந்தியாவுக்கு எதிராக செய்யணும்னு சொல்லிட்டு பேராசைப்பட்டுட்டு மியூசியம் வந்துட்டு வந்தார்.
இப்போ நிலைமை வந்து இப்படி மாறி இருக்கு. துருக்கிக்கு போனார், சீனாவுக்கு வந்துட்டு போனார், இந்தியாவுக்கு மட்டும் வந்துட்டு வரல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கே 2 முறை வர வேண்டிய ஒரு சூழல் வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்கு. இதில் இன்னொரு பயங்கரமான ஒரு விஷயம் வந்து நான் சொல்லட்டா, இந்தியர்களுக்கு தான் அந்த பெருமை வந்துட்டு போய் சேரும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்களை மாதிரியான நேஷனலிஸ்ட்டுக்கு வந்துட்டு இந்த பாராட்டுகள்ங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்தியன்ஸ் வந்து மாலத்தீவுக்கு பெரிய அளவுக்கு வந்துட்டு போகல. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையில வந்துட்டு ஒரு பெரிய டிப்ளமேட்டிக் குரோ வந்துட்டு நடக்குது. மாலத்தீவு இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் வந்துட்டு நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு எதிராக வந்துட்டு பேசுகிறாங்க. இதற்கப்புறம் இந்தியன்ஸ் வந்து மால்தீவ்ஸ்க்கு போகாமல் டூரிசத்தை, அங்கே இருக்கக்கூடிய டூரிசத்தை பெரிய அளவுக்கு பாய்காட் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100 இந்தியர்கள் வந்துட்டு மாலத்தீவுக்கு போய்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு வெறும் 30-40 பேர் தான் போகிறாங்க அப்படின்ற மாதிரி பாதிக்கு மேலே வந்துட்டு குறைஞ்சிருச்சு. இந்தியாவிலிருந்து மாலத்தீவுக்கு போகக்கூடிய அந்த டூரிஸ்டினுடைய எண்ணிக்கை வந்துட்டு குறைஞ்சிருச்சு. இதில் மாலத்தீவுக்கு கிட்டத்தட்ட $150 மில்லியன் லாஸ். $150 மில்லியன் கிட்டத்தட்ட ஒரு வருஷ பீரியட் அப்படின்னு கூட வந்துட்டு நீங்கள் கணக்கில் வந்துட்டு வச்சுக்கோங்க. இந்த பணம் மட்டும் வந்துட்டு மாலத்தீவுக்கு கிடைச்சிருந்ததுன்னா, டூரிசம் மூலம் கிடைச்சிருந்தது அப்படின்னா அவங்களுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் கொஞ்சம் பெட்டராக வந்துட்டு இருந்திருக்கும். ஓரளவுக்கு வந்துட்டு அவங்க அந்த இம்போர்ட் இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்தியாவை அவங்க பெரிய அளவுக்கு சீண்டிட்டாங்க. பயங்கரமான அடியை யார் கொடுத்துருக்குறா? இந்தியர்களாகிய நீங்கள் வந்துட்டு கொடுத்துருக்கீங்க, நான் வந்துட்டு கொடுத்துருக்குறேன். ஸோ இப்போ தான் முய்சு வந்துட்டு உணர்ந்திருக்கிறாரு என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டை நாடான இந்தியாவை புறக்கணிச்சிட்டு எதுவுமே பண்ண முடியாதரா சாமி, நாளைக்கு மக்கள் வீதிக்கு வந்து பெரிய அளவுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டாலும் நம்மளுடைய ஆட்சியை காப்பாற்றிக்கிறதற்கு, நம்மளுடைய உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு இந்தியா தேவை அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் முய்சு அவர்கள் இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியா வர்ற இந்த சூழ்நிலையில் 2 முக்கியமான மினிஸ்டர்ஸ் வந்துட்டு பதவி விலகி இருக்கிறாங்க. இனி அடுத்து நிறைய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நிறைய முடிவுகளை, அதாவது சீன கப்பல் மாலத்தீவுக்கு வருவது, இது சம்மந்தமான நிறைய முக்கியமான முடிவுகளை மாலத்தீவு திருப்பியும் ரீகன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மாலத்தீவு முழுசாக வந்துட்டு மாறுவாங்களா, இல்லை மாலத்தீவுக்கு உதவி பண்ணலாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இது சம்மந்தமான இன்னும் நிறைய முக்கியமான விஷயத்தை வரப்போகிற வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. இதே மாதிரியே இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம வந்து தொடர்ச்சியாக பேசி வந்துட்டு இருக்கிறோம். ஸோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.